அன்பார்ந்த தோழர்களுக்கு வணக்கம். நான் மதியமே மெசேஜ் போட்டிருந்தேன். இன்னைக்கு சென்னையில் பொதுவான ஒரு போராட்டம் தொடங்கணும். சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியம் ஆப்போசிட்டில் ப்ரெஸ் கிளப்பில் போயிட்டு ப்ரெஸ்ஸுக்கு வந்து பேட்டி கொடுத்துட்டு அப்படியே வெளியே வந்து மெயின் ரோட்டில் உட்காந்தோம். கிட்டத்தட்ட பதினோரு மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் உட்காந்தோம். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் வரல. கூட்டம் இல்லாததுனால தான் ஒவ்வொரு முறையும் நம்மளுடைய போராட்டம் பின்னடைவை சந்திக்குது. அதே சமயம் குறுகிய காலத்தில் இந்த போராட்ட போராட்டம் ஏற்பாடு செஞ்சதுனால யாருக்கும் கரெக்டாக தகவல் கொடுக்க முடியாதது ஒரு காரணம். ஓரளவுக்கு புதுசாக புது புது ஆளுங்க வந்தவங்க நம்ம சென்னையில் வந்து முன்ன நோஞ்சி போராட்டம் பண்ணுறதுனாவே நம்மளை அப்படியே அங்கங்கே தடுத்து அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கி இடைநிலை ஆசிரியர்கள் சமவேலைக்கு சம ஊதிய போராட்டம் பண்ணுறதுனால அவங்க பாருங்கள், ஆயிரக்கணக்கான பேர் வராங்க, ஒரு பேரணி மாதிரி நடத்துகிறாங்க, அரெஸ்ட் ஆகுறாங்க, உடனே ரிலீஸ் ஆகிட்டு திருப்பி மறுநாள் இன்னைக்கு பதினாலாவது நாள் போராட்டம், புரியுதுங்களா? அதனால அந்த கேப்பில் நாமளும் போராட்டம் பண்ணணும். பூனைக்கு யார் மணி கட்டுறது அப்படின்ற மாதிரி இவ்வளோ நாள் இருந்துச்சு. அந்தந்த தலைவர்கள் அவங்கவுங்க முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணாங்க. இருந்தாலும் கவர்மெண்ட் செவிசாய்ச்ச மாதிரி தெரியல. அதனால தான் இந்த சமயத்தை பயன்படுத்தி நம்ம போராட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நாளைக்கு பத்து மணிக்கு செக்ரட்டரியேட்டுக்கிட்ட எல்லாரையும் வர சொல்லியிருக்காங்க, புரியுதுங்களா? அங்கே போனோம்னா அங்கே என்ன நிகழ்வு அப்படின்றத சொல்லுவாங்க. சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கூடுமான வரைக்கும் எவ்வளோ பேர் வர முடியுமோ வாங்க. வந்தீங்கன்னா தான் நம்மளுடைய கோரிக்கை கவர்மெண்ட்டுக்கு சென்றடையும். அதனால் என்னவோ ஏதோன்னு இருக்காதீங்க. அவங்க பாருங்க, சம்பளம் வந்து கிட்டத்தட்ட முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வாங்குறவங்க சம்பளம் போதலை, ஆனால் அவங்க உரிமை அது. இருந்தாலும் பாருங்க, ஆயிரக்கணக்கான பேர் அப்படியே அலையலையாக திரண்டு வராங்க. நம்ம வேலையே இல்லாமல் கஷ்டத்தில் இருக்கிறோம். இருந்தாலும் நம்ம சரியான ஒருங்கிணைப்பு இல்லாதனால அப்பப்போ ஒரு சின்ன சின்ன போராட்டங்கள் எடுத்தோம், பெரிய அளவுலையும் எடுத்தோம். இருந்தாலும் அதனால் ஒரு சில அறிவிப்புகள் வந்துச்சு. இருந்தாலும் நமக்கு வேலை கிடச்சிதான்னு பார்த்தா இல்லை. அதனால் தயவு செஞ்சு இந்த வாய்ஸ் மெசேஜை எல்லா குரூப்பில் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். யாரும் தயவு செஞ்சு ஹீரோ ஈகோ பார்க்க வேணாம். எல்லாரும் புறப்பட்டு வாங்க, புரியுதுங்களா? நாளைய போராட்டம் தொடரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நாளைக்கு பத்து மணிக்கு வாங்க. அனைவருக்கும் நன்றி. மின்னல் ரவி, வணக்கம்.